அன்பாளன் இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இன்று நே நடந்துகிட்டு இருக்குது, அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிடுவோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டத்துக்கு இன்டர்வியூ நடந்துக்குது. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொகுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா part one part two video வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் போடுறேன். இன்று வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சா கஷ்டமாக இருந்துச்சான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாதிரி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு இந்த வீடியோ கூட உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். வாங்க எந்த மாதிரி கொஸ்டின் சொல்லி பார்க்கலாம். அங்கன்வாடி நேர்காணல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அங்கன்வாடியில் மூணு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மூணு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. முட்டையை வேக வைக்கிறதுக்கு ஆகும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மினிட்ஸ் கூடங்களாம், சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் கூட ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக டென் மினிட்ஸ்லேயே வந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முட்டை கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து டூ இயர்ஸுக்கு உள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கூட கொடுப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடிக்கு வர முடியாது. அந்த குழந்தைங்களுடைய ஊட்டச்சத்து இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதா, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை போடும்போது மிதஞ்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது கெட்ட முட்டையும், அதே தண்ணியில் அடியில் போச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முட்டைன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது மேலே மிதந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி பார்த்தோமா அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முட்டையாக இருந்தால் வாசம் வராது, கெட்டு போயிருந்தால் வாசம் வரும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு முட்டையை மேலே வந்து பார்த்தீங்கன்னா சீல் வைக்கிறாங்க? கவர்மெண்ட் சீல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடிக்கு சத்துணவுக்கு வரும்போது மேலே சீல் வைப்பாங்க. அது எதுக்காக வைக்கிறாங்கன்னா இந்த சீல் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் அங்கன்வாடிக்கு போகக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு அல்ல அப்படிங்களா. இதே கள்ள சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் இந்த மாதிரி விற்றுக்கிட்டு இருந்தாங்களா, இதில் சீல் இருந்துச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அரசோட முட்டை திருடிட்டு வந்து விற்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டுக்கு வந்து அவங்கள பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சீல் வச்சுருவாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அடையாளத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் தடுக்கிறதுக்காக கள்ள சந்தையில் விற்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்காக சீல் வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கெட்ட முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா குழி தோண்டி வந்து பார்த்தீங்கன்னா அதை மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புதைச்சிருவோம், மூடிடணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை பிடிக்குமான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பிடிக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சா பிடிக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பிடிக்கலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பிடிக்கலன்னு அதிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. முட்டை பிடிச்சிருந்தாலும் எதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை பிடிக்கணும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. எது சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஆன்சர் சொல்கிறது தயாராக இருங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையில் உள்ள சத்து என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, பி டுவெல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vitamin D, E, B six, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விட்டமின் எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி புரதம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது, கொழுப்பு சத்து இருக்குது, தாதுக்கள் இருக்குது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா சத்து இருக்குது முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள்.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓய்வு எடுக்கலாம். ஓய்வு காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இந்த நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இருந்தாவே கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சி இந்த எலும்புகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வலுப்பெறத்துக்கு ரொம்ப யூஸ் ஆகும். கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து பத்தாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டிஎல்எம்என் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லேர்னிங் மெத்தட்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சார்ட் மூலியமாக ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீ கப்பு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொம்மைகள் இதெல்லாம் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட விளையாடுறது. அதே மாதிரி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மைகளாக இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிற சொல்லி கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லேர்னிங் மெத்தட்னு சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சத்து இருக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏங்கிற சத்து வந்து பார்த்தீங்கன்னா கீரையில் இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். ரெண்டு கிலோ அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமைப்பீங்கன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்யலாம்னு சொல்லுங்கள். ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி கிராம் வீதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை சாப்பிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கம்மியாக தான் சாப்பிடும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வந்து குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்ச ஆன்சர் கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு வந்து பார்த்திங்கன்னா எதனால் ஏற்படுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இரும்பு சத்து குறைபாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல காரணம் இருக்குது. அவற்றை சில காரணம் என்னென்னா, போதிய இரும்பு சத்து இல்லாத உணவு வந்து பார்த்திங்கன்னா நாம் சாப்பிட்டோமா நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து குறையலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா உரியறதுக்கு நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சிக்கல் ஏற்படலாம். அதிக ரத்த இழப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காயங்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிற மருத்துவ நிலைமைகளால் கூட வந்து பார்த்திங்கன்னா ரத்த இழப்பு ஏற்படலாம்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கிராம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை சாப்பிடும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சி கிராம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை சாப்பிட்லாம் நீங்கள் சொல்லுங்கள். ஐம்பதுலேருந்து எண்பது இந்த இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை சாப்பிடும். ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரி சாப்பிடும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சுன்னு கூட சொல்லலாம், எண்பது வரைக்கும் கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பால் வாரம் வந்து பார்த்திங்கன்னா எப்போன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்குன்னு நாம் சொல்லலாம். ஆகஸ்ட் ஒன்லேருந்து ஏழு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாய்ப்பால் வாரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்த மையத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு என்னங்கிறது நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள். உங்களுடைய வீட்டிலேருந்து நீங்கள் விண்ணப்பிச்ச மையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போவீங்க, டென் மினிட்ஸா, கால் மணி நேரமா, அதாவது பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை குழந்தைக்கு நீங்கள் சமைப்பீங்கன்னு கேட்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது குழந்தைங்கன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி இதெல்லாம் போது குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சாப்பிடும். அப்போது ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். அப்போ பதினஞ்சுலேருந்து இருபது குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏஎன்சின்னு என்ன என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி நியூட்ரியன் கேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கும் ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டறிந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி நியூட்ரியன் கேர் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்சிபெரால் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கேள்விப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி சொல்லுவாங்க. இந்த விட்டமின் டியில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எலும்பாக இருக்கட்டும், பற்களாக இருக்கட்டும், தசைநார் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலுப்படுறதுக்கு பயன்படுதுன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போக்சோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன்லாம் கொடுத்துக்கிறாங்க. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் தான் கேட்பாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுனா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐசிடிஎஸோட வேறு என்ன வந்து பார்த்திங்கன்னா ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஐசிடிஎஸ்ல வேறு ஏதாவது ஃபெசிலிட்டி இருக்குதா? இதில் வந்து பார்த்திங்கன்னா வளர் இளம் பெண்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதே மாதிரி ஊட்டச்சத்து, ஹெல்த் கேர், இந்த மாதிரி சேவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்ன வயது பசங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு வருவாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு ரெண்டுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு வருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கொஸ்டினுக்கு பக்கமாக பார்த்துருக்கோம் நம்ம சேனலில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக எதை கேட்குறாங்கன்னா அங்கன்வாடி, ஐசிடிஎஸ், இந்த விட்டமினு, இந்த ரத்த சோகை, இது ரிலேட்டடாக தான் கேட்குறாங்க. இதெல்லாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு போங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன் தேடி தேடி. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.